குளிக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஆனால் இன்றைய நாளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகளவான மக்கள் வந்து
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா காத்தான்குடி பிரதேசத்தில் போய் கொண்டிருக்கோம். காத்தான்குடி பிரதேசத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அனைத்து பொருட்களையும் கொள்வனவு செய்யக்கூடிய வசதி வந்து காத்தான்குடி பிரதேசத்தில் இருக்கும். குறைந்த அளவில் வந்து அனைத்து பொருட்களையும் கொள்வனவு செய்யக்கூடிய வசதிகளும் இந்த இடத்துல இருந்தது. பார்த்தீங்கன்னா கொம்புச்சந்து பிள்ளையார், தேற்றாத்தீவில் அமைந்திருக்கிற கொம்புச்சந்து பிள்ளையார் வந்து பார்த்திருப்பீங்க.
நோடிஸும் சம்பளம் கரையும். இந்த மாதிரி எப்படி அவங்களை சாப்பாடுறோம்?
வேற லெவல், வேற லெவல், வேற லெவல்ல சாப்பாடு.
வேற லெவல், வேற லெவல் ஆகிங்கண்ணே. சரி ப்ரோ, எப்படி சாப்பாடு நல்லா இருக்குதா? இப்போ ஓகே. இப்போ வந்து பார்த்தோம்டா நான் காலமே சாப்பாடு சாப்பிடுதோ கொடியை கடியாச்சு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து நாங்கள் கடை பகுதிக்கு வந்துட்டோம். வந்து கடைப்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விளையாட்டு சாமான் மாத்திரமே.
தமிழ் பேசும் மக்களோடு மகிழ்ச்சியாக உலகை சுத்தி வா. நான் உங்க Paluvoor Sanu. இன்னைக்கு வந்து இப்போ நாங்கள் எங்க போகிறோம்னு பார்த்தோம்னா சுற்றுலாவுக்கு ஒரு சுற்றுலா ஒன்று போகலாம் வேண்டியது. நாங்கள் எல்லாம் ரெடி ஆயிட்டோம். அங்கே போகிற மாட்டேங்களா, அங்கே என்னென்ன விடயங்கள் இருக்கிறன்ற எல்லாத்தையும் நம்ம ஒரு வீடியோவை நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ST village family YouTube channel யாரும் புதுசாக ஜாயின் ஆயிருந்தீங்க நான் மறக்காம ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இப்போ வாங்க.
என்னம்மா எப்படி சாப்பாடு?
நல்ல சாப்பாடு. சோயா குழம்பு, சம்பல்.
ப்ரோ என்னம்மா?
வேற லெவல்.
வேற லெவல். சரி ப்ரோ, அந்த மாதிரி என்ன
அந்த மாதிரி தண்ணிச்சோறு தந்தாலே தாறுமாறா சாப்பிடுவோம்.
அதானே நூடுல்ஸும் சம்பளம் கறியும் இந்த மாதிரி. சரியா, நம்ம சாப்பிடுது அங்கே போய் மித்த வீட்டில் நம்ம கண்ணாடி வேணும் ஃபாஸ்ட்டில் போயிட்டு அங்கே இதில் நம்ம பார்ப்போம். ஓகே, இப்போ சாப்பிடாது எப்படி அவங்களை சாப்பாடு?
லெவல்.
வேற லெவல்.
வேற லெவல்.
வேற லெவல் ஆகிங்கண்ணே. சரி ப்ரோ, எப்படி சாப்பாடு? நல்லா இருக்குதா? இப்போ ஓகே. இப்போ வந்து பார்த்தோம்னா நான் காலமை சாப்பாடு சாப்பிடுதோ அமிர்தம் என்ற ஒரு கடையில் தான் சாப்பிட்டோம். காலமை சாப்பாடு சாப்பிட்டு இப்போ நாங்கள் பாஸ்குடா நோக்கி பயணத்தை பயணிக்க போகிறோம். ஓகே, நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம் பாஸ்குடாவோட எந்த மாதிரி என்ன நாளில் வந்து என்னென்ன விடயங்கள் வந்து ஸ்பெஷலாக இருக்குதுண்டு டூரிஸ்ட் பார்ட்டியெல்லாம் வந்திருக்காங்க. இப்போ போய் நம்ம
பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பாஸ்குடாவுக்கு வந்து தான் பாஸ்குடாவில் வந்து இன்றைய நாளில் வந்து மழை காரணமாக வந்து வானத்தை பார்த்தாலே உங்களுக்கு விளங்கும் என்றால் இன்றைக்கு வந்து மழை கொஞ்சம் பெய்யறதுக்கு சாத்தியப்பாடு இருக்கிறதால வந்து அதிகளவு மக்கள் வந்து இன்றைய நாளில் வந்து பாஸ்குடாவுக்கு வந்து வருகை தர முடியாத காரணங்களாக இருக்கின்றது. அதோடு மட்டும் இல்லாமல் இன்றைய நாளில் வந்து சன நெரிசலும் வந்து குறைவாகத்தான் காணப்படுகின்றது. நம்ம பீச் ஓரத்தில் வந்து போய் பார்க்கலாம் என்ன மாதிரி வந்து. உண்மையிலேயே வந்து பாஸ்குடா பீச்ன்றது வந்து பிரபல்யமாக வந்து மட்டக்களப்பு மாவட்டத்திலே வந்து சொல்லக்கூடிய ஒரு சுற்றுலா பயணிகள் வந்து தங்கக்கூடிய வசதிகள் அனைத்தும் இந்த பாஸ்குடா பீச்சில் வந்து அமைந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து பாஸ்குடா பீச்ன்னு சொல்லும்போது அலைகள் வந்து குறைவாகத்தான் காணப்படும். அலைகள் குறைவாக காணப்படுவதனால வந்து அனைவரும் குளிக்கிறதுக்கு உரிய வசதிகளும் இந்த பீச்சில் வந்து இருக்கு. அதால தான் அனைத்து மாவட்டங்களில் இடத்திற்கு வந்து பயணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
இப்போ வந்து பார்த்தோம்னா குளிக்க போகிறோம். கடற்கரையில் வந்து நிறைய பேர் வரல, ஒரு அளவான ஆட்கள் தான் வந்துருக்கு. ஓகே, இப்போ வந்து பார்த்தோம்னு சொன்னால் நாங்கள் பாஸ்குடா பீச்சுக்கு வந்துட்டோம். பீச்சில் வந்து குளிக்கிறதுக்கு எல்லாம் ரெடி ஆகிட்டோம். இந்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும் எங்கே நிற்கிறோம்ட்டு. பாஸ்குடா பீச்சில் தான். பாஸ்குடா பீச்சில் வந்து குளிக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஆனால் இன்றைய நாளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகளவான மக்கள் வந்து காண முடியாததாக இருக்கிறது. ஏன்னா இன்றைக்கு வந்து ஆட்கள் குறைவாக தான் இருக்கு. இன்றைய நாளில் வந்து இப்போ குளிக்கிறது ரெடி ஆகிட்டோம். குளிக்கக்கூடிய வீடியோ காட்சிகளையும் வந்து உங்களுக்கு காண்பிக்கிறதுக்கு இருக்கின்றோம். வாங்க தொடர்ச்சியாக நம்ம வீடியோக்குள்ளே இணைந்து கொள்ளலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பாஸ்குடாவில் வந்து இன்றைக்கு காலையில் வந்து நாங்கள் காலையிலேருந்து மழை காரணமாக அதிக வீடியோக்கள் எடுக்கலை. இப்போ தான் வந்து ஆட்கள் கொஞ்சம் கொஞ்சம் வந்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வரக்குள்ள ஆட்கள் இல்லை. நீங்கள் பார்த்துருப்பீங்க, இங்கே பாருங்க. இப்போ வந்து ஒரு அளவான ஆட்கள் வந்து இப்போ தான் வந்து வந்து குமிஞ்சு கொண்டிருக்கிறாங்க. கொடியை கட்டியாச்சு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், அதிகளவான மக்கள் வந்து இப்போ தான் வந்து கொண்டிருக்காங்க.
ஹலோ
நாங்கள் காலையில் வரக்குள்ளெல்லாம் வந்து ஆட்கள் இல்லை, இப்போ தான் வந்து கொண்டிருக்கிறாங்க.
நாலு நாலு பீஸ் பெரிய பெப்சி.
சொல்றா. நாங்க நாலு பேரும் தான். சனு சனு நானு இதானு. இன்றைக்கு யூடியூப்ல வருவோம் நாங்க. இன்றைக்காவது லைக் பண்ணுங்க சரியோ?
எங்க வீடியோ போடான்னு போட்டு காட்டணும்.
என்னண்டு
என்ன கடவாக்கியா? ஆ என்ன அப்படி
காத்து திறந்து தெரியல.
காற்று கொஞ்சம் திறக்கலாம்.
பூசால ஊத்துறேங்க.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து நாங்கள் கடை பகுதிக்கு வந்துட்டோம். வந்து கடைப்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விளையாட்டு சாமான் மாத்திரமில்லாமல் சாப்பாடு, உடுப்பு என்ற கடைகள் வந்து ஒரே வரிசையில் வந்து அதுக்குன்ற ஒரு தனி இடத்தை கொடுத்துருக்காங்க விற்பனை செய்யக்கூடிய வியாபாரிமார்களுக்கு. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடர்ந்து அதே கடைகள் தான் இருக்கின்றது. நம்ம இதோட வந்து வீடியோ தருணத்தை நம்ம முடித்துக் கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ST village family YouTube யாரும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சின்னதாக ஒரு சப்போர்ட்டை எங்களுக்கு இருந்தாங்க.